எபேசியர்கள் நிருபம் நான்காவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனம் வாசிங்க. ரெண்டு.
ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயிருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள்.
ம் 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 ஆஹ் மன்னிக்கிறதுக்கு முடியலன்னு சொல்றீங்க, ஆனா மன்னிச்சாகணும். அதுக்கு என்ன தேவை தெரியுமா? இரக்க குணம் வேணும், மன உருக்கம் வேணும். ரெண்டாவது, கிறிஸ்து உங்களை மன்னிச்சாரு, அதை நினைச்சு, அதாவது நீங்க எந்த தப்புமே பண்ணல, ஆனா பெரிய ஒரு அவமானம் இல்ல ஒரு பெரிய ஒரு கஷ்டத்தை சகிக்கிறீங்கன்னா கூட நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கிடுங்க, கிறிஸ்து உங்களை மன்னிச்சார்லாம் மன்னிச்சிருங்க. அவனை நாலு வார்த்தை நறுக்கு நறுக்குன்னு கேட்டு அவனுடைய இருதயத்தை கொன்னுட்டு சரி போ பிழைச்சு போ நான் உன்னை மன்னிக்க, அது மன்னிப்பு கிடையாது. மனசுல ஒரு உருக்கம் உள்ளவனாயிரு, தயவுடவனாயிரு, நீ மன்னி. கொலோசியர் மூன்று பதிமூன்று வாசிங்க.
ஒருவரை ஒருவர் தாங்கி ஒருவர் பேரில் ஒருவருக்கு குறைபாடு உண்டானால் கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள்.
ம் ம் என்ன சொல்லப்பட்டு தாங்குங்க. அதாவது குறைபாடு இருக்கு இல்லைங்கள, அவன் எனக்கு ரொம்ப கேடு உண்டாக்கிட்டான், ரொம்ப நஷ்டத்தை உண்டாக்கிட்டான், ரொம்ப அவமானப்படுத்திட்டான், ரொம்ப என்னை மன உளைச்சல் ஆக்கிட்டான், உண்மைதான் இல்லைங்கள. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ கொஞ்சம் தாங்கு, அவன் அறியாமையில செய்திருப்பான், அவனுக்கு கொஞ்சம் தாங்கு, குறை இருக்கு இல்லைங்க சொல்லல. ஆனா அந்த வசனத்தை ரெண்டு வசனமும் பாருங்க, ஒரே காரியம் சொல்லுது, கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல. ஏ தேவன் உங்களை மன்னித்தது போல நீங்க யாராவது மன்னிக்க முடியுமாயா? அவ்வளவுக்கு யாராவது தப்பு பண்ணிருக்காங்களா? இல்ல. இந்த கை என்ன பண்ணுச்சு? எத்தனையோ பாவம் செய்து தேவனை சிலுவையில் அறைஞ்சிச்சு. இந்த கை என்ன பண்ணுச்சு? எத்தனையோ பாவம் செய்து சிலுவையில் அறைஞ்சிச்சு. இந்த கண்ணு பார்க்க கூடாதெல்லாம் பார்த்து அவருடைய கட் அவருக்கு கண்கள் கட்டப்பட்டுச்சு. இந்த மூளை சிந்திக்க கூடாதெல்லாம் சிந்திச்சு அதுக்கு பலனாக முட்கிரீடங்களை அவருக்கு தலையில வச்சாங்க. இந்த கால்கள் போகக்கூடாத இடங்களுக்கெல்லாம் போகுது, அதுக்கு பரிகாரம் என்ன செய்றாரு? அறை ஒப்பு கொடுத்தாரு. இப்படி இவ்வளவு அடிக்கப்பட்டு இவ்வளவு பாவம் செய்த நம்மள தேவன் மன்னிச்சாரு. இவ்வளவு தப்பு உங்களுக்கு மற்றவங்க செய்தாங்களா? கண்டிப்பா இருக்காது, இருக்க போறதும் இல்லை. அதான் தான் வேதம் சொல்லுது, கிறிஸ்து ஒன்னே உன் அக்கிரமம் எல்லாம் மன்னிச்சாரு, உன் பாவம் எல்லாம் மன்னிச்சாரு, உன் மீறுதல் எல்லாம் மன்னிச்சாரு. அதை நினைவுக்கு கொண்டு வா. கொண்டு வந்து என்ன செய்? தாங், மன உருக்கம் உள்ளவனாயிரு, தய உள்ளவனாயிரு. என்ன செய்? கிறிஸ்து உன்னை மன்னிச்சது போல நீ மன்னி. அடுத்த காரியம் என்ன? பெருமை உங்களுக்குள்ள இருந்தா அந்த ஜெபம் கேட்கப்படாது. லூக்கா சுவிசேஷம் பதினெட்டாவது அதிகாரம் ஒன்பதுல இருந்து பதினான்கு வரை உள்ளது. அது எல்லாருக்குமே தெரிஞ்சது. பரிசேயன் பாருங்க. ம்
அன்றியும் தங்களை நீதிமான்கள் என்று நம்பி மற்றவர்களை அற்பம் என்று எண்ணின சிலரை குறித்து அவர் ஒரு உவமையை சொன்னார்.
ம் ம்
இரண்டு மனுஷர் ஜெபம் பண்ணும்படி தேவாலயத்துக்கு போனார்கள்.
ம்
ஒருவன் பரிசேயன், மற்றவன் ஆயக்காரன். பரிசேயன் என்று, தேவனே, நான் பரிகாரர், அநியாயக்காரர், விபச்சாரக்காரர் ஆகிய மற்ற மனுஷரை போலவும் இந்த ஆயக்காரனை போலவும் இராததனால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். வாரத்தில்
பாருங்க, சிலங்க ஜெபம் பண்ணுவாங்க, அது அடுத்தவங்க பார்க்கணும்னே சொல்லி ஜெபம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி என்ன உங்களுக்கு வந்துட்டுனா உடனே ஜெபத்தை நிறுத்திடுங்க. என்னத்தை எப்படிலாம் வந்துட்டாண்டவரே மன்னிங்க. சில நேரம் நீங்க ஜெபம் பண்ணிட்டே இருப்பீங்க, ஆனா என்ன ஜெபம் பண்ணி உங்களுக்கு தெரியாது. கொஞ்சம் கூர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒருத்த பெருமையான சிந்தனைகளையே மனசுல கொண்டு அதே தியானிச்சு தியானிச்சு ஜெபம் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் அப்படின்னு நிறுத்திடுங்க.
ஏன்னா நீங்க இந்த பரிசேயனை மாதிரி இப்படி சொல்ல மாட்டீங்க. ஆனா எப்படி தப்பு பண்ணிட்டு இருப்பீங்கன்னா உங்களுக்குள்ளேயே பெருமைக்குரிய எண்ணங்கள் வரும். அதை சிந்திச்சு தியானிச்சு அதை சந்தோஷப்பட்டு அதுல ஸ்தோத்திரம் சொல்லி அப்படியெல்லாம் ஒரு ஜெப தியானம் நடக்கும். அப்படி நிறுத்திருங்க. ஏன்னா அதுவும் பரிசேயனுடைய ஜெபத்து ஒத்துதான் இருக்கும். ஏன்னா இங்க உபவாசம் பண்றான், தசம பாவம் கொடுக்குறான், எல்லாமே பண்றான். ஆனா இருதயத்துல பெருமை இருக்கு, பிறர் அற்பமா என்றான். அந்த மனுஷனுடைய ஜெபம் கேட்கப்படவே இல்லை. ஆனா இனி ஒரு மனுஷன் ஜெபம் பண்ணா பாவியாய் என் மீது இரக்கமாயிரு ஆண்டவர். எவ்வளவு தாழ்த்த முடியுமோ அவ்வளவு தாழ்த்துங்க, உங்க ஜெபம் கேட்க முடியும். ரெண்டு பதிமூணு வாசிங்க.
என் ஜனங்கள் இரண்டு தீமைகளை செய்தார்கள்.
என் ஜனங்கள் தீமையை செய்யறாங்க.
ஜீவ தண்ணீர் ஊற்றாகிய என்னை விட்டு விட்டார்கள்.
நீங்க நினைப்பீங்க நான் கரெக்டா தான் இருக்கணும். இல்ல, எப்ப ஜெபத்தை விடுறீங்களோ, இல்ல ஜெபம் கேட்கப்பட முடியாத அளவுக்கு பெருமை, கசப்பு, இதயத்தில் அக்கிரம சிந்தை இதெல்லாம் இருந்துச்சுன்னா வேதம் சொல்லுது நீங்க தேவனை விட்டுட்டீங்க. நீங்க எதை பிடிச்சிட்டீங்க தெரியுமா? வெடிப்புள்ள தொட்டி. பரிசேயனை போல நீங்க தேவன் அங்கீகரிக்கப்படாத தசமபாகம் செலுத்தலாம், தேவன் அங்கீகரிக்காத பெருமையான ஜெபத்தை ஏறெடுக்கலாம். அது வெடிப்புள்ள தொட்டி. ஏன்? தேவனுடைய ஆசீர்வாதத்தை உங்க ஜெபத்தை கேட்டு விடும்போது அதை நீங்க அனுபவிக்க முடியாது. அந்த ஓட்ட வழியா இறங்கி அப்படி ஊடுருவி அது போயிடும். பிரயோஜனம் இல்லாதவங்களா இருக்கு. எத்தனையோட ஜெபம் வெடிப்புள்ள தொட்டியை போல இருக்கு. தேவனை விட்டுட்டீங்க. ஏன் தேவனை விட்டுட்டீங்க? தேவன் சொல்றாரு, நீ ஜெபம் பண்ணணுமா, கற்பனைகளை கை கொள்ளணும், தேவ சித்தம் செய்யணும், தாழ்மை உள்ளவனா இருக்கணும், பிறரை மன்னிக்கணும், இப்படியெல்லாம் ஏகப்பட்ட கற்பனைகளை கொடுத்திருக்காரு. இதை நான் பண்ண மாட்டேன் ஆண்டவரே, ஆனா ஜெபம் பண்ணுவேன், எனக்கு நீர் இறங்கணும்னு சொல்றோம். தேவன் சொல்றாரு, நீங்க தீமையை செய்றீங்க, வெடிப்புள்ள தொட்டியை உங்களுக்கு எடுத்துக்கொண்டுங்க. இப்ப அநேகருடைய வாழ்க்கையை பாருங்க, வெடிப்புள்ள தொட்டி தான் உங்களுடைய ஜெப ஜீவியம். வெடிப்புள்ள தொட்டி. திரும்ப திரும்ப சொல்றேன், உங்களுடைய ஜெப ஜீவியம் வெடிப்புள்ள தொட்டி. ஏன்? நீங்களும் பல மணிக்கூர் ஜெபம் பண்ணலாம், ஆனா அந்த பரிசேயனை போல உங்களுக்கு பலன் உண்டா? கிடைக்கல. ஏன் கிடைக்கல? வெடிப்புள்ள தொட்டி. ஏன் வெடிப்புள்ள தொட்டியா இருக்கிறீங்க? கற்பனையை கைக்கொள்ள விருப்பம் இல்லை, தேவ சித்தம் செய்ய விருப்பம் இல்லை, இதெல்லாம் நான் செய்ய மாட்டேன், ஆனா ஜெபம் மட்டும் பண்ணுவேன்னு சொல்றேன். ஆண்டவர் சொல்றேன், நீ வெடிப்புள்ள தொட்டியா இருக்கா, உன் ஜெபம் பலனற்றதா இருக்கு, நீ என்ன செய், இதை விடு, முதல்ல கற்பனைகளை கை கொண்டு யாருக்கு ஜெபம் கேட்கப்படுங்கிறத புரிந்து அதன்படி ஜெபித்தா மாத்திரம்தான் உனக்கு இரக்கம் உண்டு.